tvk.
Vijay. இதுக்கப்புறம் அவர் வந்தால் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
TVK bro.
TVK எதனால?
அவர் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஆதரவு யாருன்னா vijay வரலாம்.
admk.
எங்களோட ஆதரவு விஜய்க்கு தான் சார்.
அப்படி பார்த்தா புதுசாக கொடுக்கலாம் பார்த்தா tvk கொடுப்பேன்.
ஏன் எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்.
இப்போதைக்கு புதுசாக வந்திருக்க கட்சிக்கு தான் ஆதரவு.
tvk.
டிவிகேவா? ஏன் பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
ஆமாம், யாருமே சரியில்லை.
இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா tvk.
Vijay.
திமுக நல்லா தான் பண்ணுது, திமுக தான் பண்ணணும்.
dmk தான். ஏன் தாத்தா காலத்துலேருந்தே நான் அதில் இருந்தால் ஊறிட்டேன்.
எங்களோட ஆதரவு வந்து எப்பயுமே admk தான்.
நாங்கள் திமுகவுக்கு தான் போடுவோம்.
நம்மளோட dmk.
கண்டிப்பாக என்னோட ஆதரவு யார் பிஜேபியோட சப்போர்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு. நாட்டோட எதிர்காலத்தையும் நம்மளோட டிஃபென்ஸையும் யாருமே மதிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எல்லாமே சொந்த சலனுக்காக பாடுபடுறாங்களே ஒழிய நாட்டோட பாதுகாப்புக்கு பற்றி யாரும் கவலையே படுறதில்லை.
நான் வந்து இப்போ வந்து டிஎம்கேக்கு போடுற மாதிரி இல்லைப்பா.
2026 தேர்தலில் admk, dmk, நாம் தமிழர், டிவிகேன்னு தனித்தனியாக போட்டி போடுறாங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
ஆதரவு யாருன்னா vijay வரலாம். எடப்பாடிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. யார் வருவாங்க நான் சொல்ல முடியாது, மக்கள் கையில் தான் இருக்குது.
இல்லை, உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னோட vijay தான்.
விஜய்க்கு தான். ஏனால சார் ஒரு புதுசாக ஒருத்தவங்களை ஆதரிக்கிறீங்க?
புதுசாக வந்தாங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல. இப்போ போட்டவங்களுக்கே போட்டால் என்ன செய்கிறாங்க, மக்கள் எல்லாம் வெறுத்து போய்க்கிறாங்க இல்லையா? இப்போ புதுசாக வர்றவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு நாளைக்கு மக்கள் தெரிஞ்சுப்பாங்களே. இவர் அவரும் கொஞ்சம் நல்லா செய்வார்ல வந்தாருன்னா.
ஏன் சார் திமுக செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
தீபாவளி செயல்பாடு ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்து இருக்குது, அப்படி தான் இருக்கிறாங்க. ஒன்றும் நடவடிக்கை சரி கிடையாது. மக்கள் ரொம்ப பேர் வெறுத்து போய்க்கிறாங்க இவங்க பண்ணுறது. அதனால் இந்த வாட்டி மாறி வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது.
இல்லை, நிறைய பேருக்கு நம்பி ஓட்டு போட்டிருப்பீங்க, இவங்களால நல்லா நடந்துராதா அப்படின்ட்டு. அந்த மாதிரி
நம்பி போடுறோம் தான். ஆனால் திருப்பி அவங்க அந்த மாதிரி சேர்த்துட்டாங்களே, தேய்க்கிற இருங்க செய்கிறேன் செய்கிறேன்றாங்க. தேய்ச்சி முடிச்சுன்னா அவங்க வேலையை பார்த்துன்னு போயின்னு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓட்டு கேட்குறவர் தான் அந்த இது சொல்லுவாங்க, நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் இது வந்தால் செய்கிறேன்னு. கட்சியில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
எதை நம்பி ஓட்டு போட்டீங்க?
நாட்டுக்கு நல்லது செய்வாங்க தான் நம்ம போடுறோம். என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
அவங்க அவங்க வீட்டுக்கு மட்டும் நல்லது செஞ்சுக்கிறாங்க.
ஆமாம், அவ்வளோதான். எல்லாருமே நம்ம கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். சும்மா அவங்க ஜெயிச்சுன்னு வந்தால் ஓட்டு கேட்குறேன்னு கேட்பாங்க, நான் இல்லை செய்கிறேன் செய்கிறேன்னுவாங்க. கட்சியை பார்த்தா ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அதான் முடிஞ்சு போச்சு. போன பொங்கலுக்கு ரேஷன் கார்டில் 1000 ரூபா கொடுத்தாங்க. இந்த வாட்டி ஒரு பைசால கொடுக்கல 1000 பைசுக்கு.
ஓ, இது 1000 ரூபா கொடுக்காத கோவமா சார்?
1000 ரூபா கொடுக்கணும் இல்லை, செஞ்சால் அதை ஒழுங்காக செய்யணும். மக்களுக்கு கொடுத்துட்டு ஆசையை காட்டிட்டு கொடுக்காம இருந்தால் என்ன ஆகும்?
அதான் எலெக்ஷன் டைம்ல தருவாங்களே சார். இப்போ இந்த வருஷம்
எலெக்ஷன் டைம் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது? வாங்கினு மக்கள் வாங்கினு யாருக்கு ஓட்டு போடணுமோ போட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
எல்லாம் ஒரு முடிவில் தான் இருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான். வேறு
இப்போ இருக்கிற எலெக்ஷன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கறதுக்கே இங்கே பெருசாக கட்சிகள் எதுவுமே முன்னிலையில் இல்லை. dmk பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட ஆட்சி எப்படி இருக்குன்னு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். admk வந்து பிளவுபட்டு கிடக்கு. அது எப்போ ஒன்று சேரும், ஒன்று சேர்ந்தா முன்ன மாதிரி இருக்குமா என்னன்றதே தெரியல. நாம் தமிழர் கட்சி இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் அவங்கள பற்றி நெகட்டிவ் தாட்ஸ் போயிட்டே இருக்குது. இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா tvk வந்து அவங்க கட்சி அளவில் கரெக்டாக இருக்காங்க. ஸோ மக்கள் அளவிலும் அந்த ஆதரவு அவங்களுக்கு தான் இருக்கும். என்னோட ஆதரவு அவங்களுக்கு தான்.
ஓகே சார், புதுசாக ஒருத்தவங்க வர்றவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
நல்லது பண்ணுவாங்களா எதிர்பார்க்கறத விட அவங்களுக்கு கொடுத்து பார்த்தா தானே தெரியும். ஸோ நம்ம கொடுக்காம வந்து பண்ணுவாங்களா இல்லையா நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கிறதுக்கு, கொடுத்தவங்க வந்து பண்ணுறாங்களா இல்லையா நம்ம அதை யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும்ல. ஸோ கொடுத்தவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நம்ம அதை அவங்களுக்கு தான் போட போகிறோம். ஸோ அவங்க பண்ணலை, நமக்கு வந்து இன்னொரு ஆல்டர்னேட் தேவைப்படுதுன்ற போது நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
நிறைய பேருக்கு நம்பி இவங்க நல்லது பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்பில் ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்படி போட்டவங்க இது வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா?
நம்ம 100 விஷயம் எதிர்பார்த்துருப்போம், அதில் ஒரு 50 விஷயம் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்க, மீதி 50 விஷயம் வந்து நமக்கு கிடச்சிருக்காது. ஸோ இப்போ என்ன, குஜராத்தில் பார்த்தீங்கன்னா மது விலக்கு அமலில் இருக்குது. ஆனால் அங்கேயுமே வந்து 4 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மது பாட்டில் பறிமுதல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளதுல வந்து மது விலக்கு முழுமா பூர்ண மது விலக்குன்றது எப்போலேருந்து பேசிட்டு இருக்காங்க, அதுக்கான முடிவு இன்னுமே வரல. அப்படி இருக்கும்போது ஒரு 50 விஷயம் நிறைவேறி இருக்கும், 50 விஷயம் நிறைவேறி இருக்காது.
இப்போதைக்கு புதுசாக வந்திருக்க கட்சிக்கு தான் ஆதரவு. ஆமாம், ஆமாம், tvk.
tvk. எதனால சார்?
எல்லாம் அவங்களுக்கே போட்டு போட்டு போர் அடிச்சு போச்சு. ஸோ மாற்றி போடுவோம்.
ஏன் சார் எதாவது நல்லது பண்ணலையா?
நல்லது பண்ணுறாங்க, எல்லாருமே நல்லது தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணுறாங்க, நம்மளுக்கு எதுவும் நல்லது பண்ணுறதில்ல. அதனால்
புதுசாக வந்தவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
யாருமே நல்லது பண்ண மாட்டாங்க. ஆனால் மாற்றம் தேவையில்லை. ஒரே ஒருத்தரே சம்பாதிக்கணும், நிறைய பேர் சம்பாதிக்கட்டும்.
தாத்தா காலத்துலேருந்தே நான் அதிலேருந்து தான் ஊறிட்டேன். சிலது விரும்பத்தகாதது இருக்குது, இருந்தால் கூட நான் மாற்றம் எனக்கு இருக்காது.
ஓகே, என்ன நடந்தாலும் dmk தான்.
ஆமாம் ஐயா.
ஓகேயா, ஓகேயா.
ஆமாம் ஐயா.
எங்களோட ஆதரவு வந்து எப்பயுமே admk தான்.
admk தான். admk தான் செதஞ்சு சின்ன பின்னமாகி கிடக்குதே.
நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து அது admk பழக்க வழக்கம் இருக்கிறதுனால சின்ன admk தான்.
admk.
ஆமாம்.
ஏன் இப்போ டிஎம்கேயோட செயல்பாடுகள் பிடிக்கலையா?
dmk எப்பயுமே எனக்கு வந்து பிடிக்காது. அவங்க வந்து ராங் ரூட்லேயே பேசுவாங்க. அதனால இப்போ அவங்களோட கொள்கை நமக்கு பிடிக்காது.
அப்போ வந்து உங்களுடைய ஆதரவு வந்து
admk.
நம்மளோட dmk.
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 எதனால?
அது அப்பத்துலேருந்தே சின்ன வயசுலேருந்து அப்படியே ஓடிச்சு, அதை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
tvk bro.
tvk எதனால?
அவர் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
நல்லது
நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறோம்.
நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்க. இப்போ நிறைய கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி, பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை ப்ரோ.
இல்லை. அப்போ மட்டும் புதுசாக வர டிவிக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு
நம்பிக்கை இருக்கு ப்ரோ. அவர்கிட்ட நம்பிக்கை இருக்கு ப்ரோ.
நம்பிக்கை இருக்கு. Thank you.
கண்டிப்பாக அவருக்கு தான்.
Thank you, thank you, thank you.
2026 தேர்தலில் dmk, admk, ntk, tvk மூணு கட்சியில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
tvk.
எதனால tvk?
எல்லாம் மாறும்னு நம்புகிறோம், அதனால தான். இதுக்கப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்தால் இதுக்கப்புறம் எல்லாம் மாறும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
இது வரைக்கும்
எதனால இப்படி ஒரு நம்பிக்கை?
எல்லாம் பார்க்குறதால தான்.
இப்போ நடக்கிற கவர்மெண்ட் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, மாறுன்ற நம்பிக்கை.
வணக்கம்மா. 2026 தேர்தலில் vijay, சீமான், எடப்பாடி, ஸ்டாலின் இந்த 4 பேர்ல உங்களோட ஆதரவு யாருக்கு?
vijay.
vijay. எதனாலம்மா vijay ரொம்ப பிடிக்குமா?
இதுக்கப்புறம் அவர் வந்தால் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
சார்.
கண்டிப்பாக என்னோட ஆதரவு யார் பிஜேபியோட சப்போர்ட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு. நாட்டோட எதிர்காலத்தையும் நம்மளோட டிஃபென்ஸையும் யாருமே மதிக்கிறதே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எல்லாமே சொந்த சலனுக்காக பாடுபடுறாங்களே ஒழிய நாட்டோட பாதுகாப்புகளை பற்றி யாரும் கவலையே படுறதில்லை. என்ன ஏதாவதுனாக்கா அவங்களோட ஐ மீன் மத கோட்பாட்டில் வேறு மாதிரி போயிடுறாங்க. அதனால் டெஃபினட்டாக என்னோடய ஆதரவாடு பிஜேபி தனியாக நின்னா அவங்களுக்கு தான், இல்லைன்னா கூட்டணி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. கண்டிப்பாக இது இதில் ஒன்றும் டிஃப்ரென்ஸே கிடையாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதுதான் போடுவாங்க.
சார், திமுக இருக்காங்களே சார், இத்தனை வருடமா ஆண்டிருக்காங்க, அவங்கள
திமுக வந்து என்ன, அவங்க வந்து ஒரு நிலையான கோட்பாடு இல்லையா. சில விஷயங்கள் நல்லது பண்ணால் கூட அவங்களோட வந்து என்னென்னா அப்பப்போதைக்கு வந்து மத கோட்பாடில் போயிடுறாங்களே, மத கோட்பாடில் தான் வேலையை செய்கிறாங்க. ஏதாவது இந்துனாக்கா பாருங்கள், திருப்பரங்குன்றம் விஷயம் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிடுது. அதே பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு ஒரு சாதாரணமாக விட்டுருக்கலாம். அதை வந்து பெருசாக்கி அது பெரிய வேறு ஏதாவது நடக்குமா? இந்த மாதிரி நடக்க முடியுமா? ஒரு இந்து வந்து எல்லா எங்களது கோவிதான ஒரு முதலே இவங்க ஆரம்பிச்சிருந்தான்னு வச்சுக்கோ, அது மாதிரி நடக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நடக்கவே நடக்காது.
சார், இந்துக்களுக்கு ஆதரவு தரதில்லைன்னு இதோட நீங்க நாலாவது ஆள் சொல்றீங்க திமுக ஆட்சியில், அது எப்படி உண்மையா?
உண்மைதான். நீங்கள் சார், நீங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிற ஆள் உங்களுக்கே தெரியும். நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்க, பேப்பர் டெய்லி பாருங்கள், எல்லா பேப்பர்லேயும் வந்து சப்போர்ட் ஒன்லி dmk. ஏதோ ஒரு பேப்பர் மட்டும் அவங்க வந்து ஜஸ்ட்டு நியூட்ரல் நியூஸ் போட்டுட்ருக்காங்க. அதனால் என்னோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் யார் பிஜேபி கூட நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சார். சந்தேகம் இல்லாமல் அதை ஓட்டு தான். நானே 2 பேர் கேன்வாஸ் பண்ணுவேன், போதுமா உங்களுக்கு?
எங்களோட ஆதரவு விஜய்க்கு தான் சார். ரெண்டு கட்சியுமே எதுவுமே பண்ணலை. 4 வருஷம் ஆகுது, இதுவரை எந்த இது பண்ணியிருக்காங்க? எதுவுமே பண்ணல. பாலிடிக்ஸ் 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 ரெண்டு அவங்களும் இது வந்துட்டு நான் இது பண்ணேன் அது பண்ணேன் இது பண்ணேன்றாங்க. admk வந்தாலும் அது சொல்கிறாங்க, dmk வந்தாலும் இது பண்ணாங்க. புதுசாக ஏதோ கட்சி மாற்றங்கள் வந்தால் தான் சார் ஏதோ புதுசாக இதுவாகும். இந்த கோயம்பேடு பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுன்றாங்க, எத்தனை அங்கே போட்டாங்க, எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? இந்த பஸ் இல்லாமல் அம்பத்தூர் எஸ்டேட் டிப்போ தான் இப்போ எல்லாமே மெயின் ஆகிக்கணாங்க. ஆனால் அம்பத்தூர் எஸ்டேட் பஸ் ஸ்டாண்டை தூக்கிட்டாங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? அங்கே வந்து பார்த்தாங்களா? ஏதாவது ஒரு அமைச்சர் அது இருந்தாங்க வந்து ஒரு எம்எல்ஏ வந்து பார்த்தாரா? ஒன்றுமே இல்லை. அதேமாரி புழல் ஃபுட்பால் கிரவுண்டு வந்து ஸ்டாலின் வந்து பதவி ஏற்ற உடனேயுமே முதல் கோரிக்கை அதுதான் வச்சாங்க. இதுவரையும் எதுவுமே வரல. ஒரு 10 வாட்டி வந்துட்டாங்க, எல்லாம் வந்து பார்த்தாங்க, பண்ணுறேன்னாங்க. பார்த்தாங்க, ஃபுட்பால் ஆட முடியாத கண்டிஷன் ஆகிடுச்சு. எங்களோட கண்டிஷன், நான் என்னோட இதை சொல்கிறேன், ஃபுட்பாலே ஆட முடியல. கிட்டத்தட்ட ரெடி பண்ண சொல்லிட்டு கிரவுண்டை நாஸ்தி பண்ணிட்டாங்க.
சும்மா கண் துடைப்பு,
கண் துடைப்புக்கோசரம் வந்துட்டு எதுவுமே பண்ணல. கேட்டால் நான் இது பண்ணுறேன். இப்போ ஆட்சி எலெக்ஷன் முடியும் போது வந்துட்டு நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் கிரவுண்டை வந்து 10 நாள் டைம் கொடுங்க, ஒரு மாதம் டைம் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் இது வரையும் நாங்கள் விளையாட வந்து 3 மாதம் விளையாட முடியாமல் போயிடுச்சு. விளையாடாம உடம்பு தான் எந்த ஏறி இப்படி போயிடுச்சு. அந்த கிரவுண்டை நாஸ்தி பண்ணிட்டாங்க. ரோடு ஃபுல்லாக எந்த எல்லாமே கண்டோம், ஒரு ரோடு நாஸ்தி.
நிறைய ஆதங்கங்கள் இருக்கு,
நிறைய ஆதாயங்கள் இருக்குது. புதுசாக மாற்றங்கள் வரணும், மாற்றங்கள் வரணும்.
மாற்றம் வரணும்,
vijay வந்தால் நல்லா இருக்கும், நாங்கள் வந்து நம்புகிறோம்.